ஒரு குறிப்பிட்ட கேஸ்டில் பிறந்ததுனால மட்டுமே ஒருத்தரை வந்து பயங்கரமாக ஒதுக்குறாங்க. குடிக்கிற தண்ணியிலேருந்து சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னா அவரை வந்து ஒதுக்குறாங்க. ஒரு மனுஷனை எந்த அளவுக்கு அவமானப்படுத்தி இருந்தால் ஒருத்தர் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதக்கூடிய அளவுக்கு வளர்ந்திருப்பார் அப்படின்றது நம்மளால் யோசிச்சு கூட பார்க்க முடியல. அம்பேத்கர் அவர்கள் இந்தியாவில் மட்டும் இல்லாமல் நிறைய நாட்டில் மக்களுக்காக நின்று குரல் கொடுத்துருக்காரு. எல்லாருக்கும் எல்லாமும் சமமாக கிடைக்கணும் அப்படின்றதான் இவரோட ஐடியாலஜி. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா நோட்டை பற்றி ஒரு புத்தகம் எழுதுறாரு. இவர் புத்தகம் எழுதுனதுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா RBI புத்தகத்தை பார்த்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ரூபா நோட்டை வெளியிடுறாங்க. இவர் தான் பார்த்தீங்கன்னா அதுக்கான விதையும் போட்டிருக்காரு. அம்பேத்கர் அவர்கள் இறந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவரோட வீட்டுக்கு வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50,000 புத்தகம் எந்த ஒரு ஸ்கூல் இவர் படிக்கவே கூடாது இவரை ஒதுக்குனாங்களோ இந்த ஒட்டுமொத்த புத்தகத்தையும் ஒரே இடத்துல பார்த்ததுக்கப்புறம் இவங்க வந்து மறந்து போயிட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட கம்யூனிட்டியில் பிறந்ததுனால மட்டுமே ஒருத்தர் வந்து எந்த அளவுக்கு அவமானப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்துது. ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது எதையுமே மனசில் வச்சுக்காம பயங்கரமாக படிக்கிறாரு. படிச்சுட்டு சட்டமே எழுதுற அளவுக்கு போயிருக்காரு. இவர் எழுதின ஒரு சில சட்டம் இப்போ வரைக்கும் யாராலையும் மாற்ற முடியல. ஒரு வளர்ச்சி அப்படின்னு.